சூப்பரான pure wax batik cotton saree. நல்ல அழகான பெரிய ஜரி பார்டர், பட்டு ஜரி பார்டர் மேலேயும் கீழேயும் வந்துடுது. நடுவுலையும் பியூர் வேக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பரான கலெக்ஷன் இது. ரொம்ப ஹெவி குவாலிட்டியான collection. Shop rate thousand five hundred. அது கீழே நம்ம இந்த சாரீ பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான cotton saree, pure heavy thick சாஃப்ட்னஸான cotton sari. ஸ்க்ரீனில் தெரிகிற எல்லா சாரியுமே இப்போ ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸும் ஸ்க்ரீன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். வித் ரன்னிங் ப்ளவுஸோடு வந்துடுது இந்த சாரீ. ரொம்பவே ஒரு அழகான சாரீ, யூனிக்கான சாரீ. வியர் பண்ணால் அவ்வளோ ஒரு டீசெண்டான லுக்கில் நம்ம தனிச்சு காட்டக்கூடிய ஒரு சூப்பரான காட்டன் சாரீ. மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்துட்ருக்கிறது எல்லாமே சாரீ ஃபுல்லாகவே ஒரு ஹரிசாண்டலில் ஜரி லைன் போடப்பட்டிருக்கிற சாரீ. சின்ன பார்டராக வேணும் அப்படின்னு கேட்டவங்களுக்காக இந்த சாரீ இப்போ வந்து கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ். இதுவும் வந்து பார்டர் பார்டர் கலரில் ஒன் மீட்டர் ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே இந்த ஜரி லைன்ஸ் ஒரு டூ இன்ச் கேப்பில் வந்துடும். இதுவும் ஒரு நீட்டான சாரீ, பார்க்குறதுக்கு வியர் பண்ணிக்கிறதுக்கும் அவ்வளோ ஒரு அழகான சாரீ. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட எப்போவுமே யூனிக்கான கலெக்ஷன் சாரீஸ் வந்து அவைலபிள் ரெடி ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு அட்மயர் பண்ணுற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸாக இருக்கும். இது பூனம்பேட் பிளைன் காட்டன் சாரீஸ். எப்போவுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கக்கூடிய கலெக்ஷன் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வந்து six fifty rupees, shipping extra வந்துடும். இதுலேயும் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் சார்ட்டில் ஒரு பத்து சாரீஸ் போல் இப்போ வந்து ஸ்டாக் வந்திருக்குது. இன்னும் மற்ற மற்ற கலர் ஸ்டாக்ஸ் இருக்குது. ஒரு டூ டேஸ் பிஃபோர் தான் குரூப்லேயும் அப்லோட் பண்ணியிருந்தோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.